ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், சங்கரர் சம்பிரதாயம் என்கிற அத்தியாயத்தின் நிறைவு பகுதி. வேதத்தில் இந்த தீட்சை, முத்ராதாரணம், சமாசிரயணம் எதுவும் சொல்லியிருக்கவில்லை. நேராக வேதத்தில் அதிகாரம் உள்ள மூன்று வருணங்களுக்கு அந்த அதிகாரத்தை பெருமுன்னர் உபநயனம் பண்ணி காயத்ரி உபதேசம் பண்ண வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறது. பிரம்ம க்ஷத்ர வைசியர்களுக்கு உபநயனம்தான் சொல்லியிருக்கிறது. நாலாவது வருணத்துக்கு அதுவும் இல்லை. அதுவும் இல்லாமலே அவனை வேத மதஸ்தனாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஆச்சாரியாலும் இதே வழிமுறையைத்தான் வைத்து கொண்டார். புதிதாக எந்த சம்ஸ்காரத்தையும் சொல்லவில்லை. புதிதாக நமக்கென்று ஒன்றும் இல்லையே என்று ஸ்மார்த்தர்கள் குறைப்பட்டு கொள்ளவே கூடாது. வேதத்தில் எது சொல்லி இருக்கிறதோ அது நமக்கு போதும். ராமச்சந்திரமூர்த்தியும் கிருஷ்ண பரமாத்மாவும் முத்ராதாரணம் சமாசிரயணம் பண்ணி கொண்டதாகவோ சிவ தீட்சை எடுத்துக்கொண்டதாகவோ ராமாயண பகவதாதிகளில் சொல்லி இருக்கிறதோ? இல்லை. இவர்கள் அவதார புருஷர்களானதால் அவர்களுக்கு இவை இல்லை என்று சித்தாந்திகள் சொன்னால் அது வாதத்துக்கு சரியாக வராது. ஏனென்றால் ராமாயணத்திலே ராமர் தம்பிகளோடு கூட வேத அத்தியாயனம் பண்ணினார் என்று சொல்லியிருக்கிறது. உபநயனமானால்தான் அத்தியனம் பண்ண முடியும். அதனால் அவருக்கு உபநயனமானது தெரிகிறது. இப்படியே பாகவதத்திலும் கிருஷ்ண வசுதேவரும் தேவகியும் காராகிரகத்திலிருந்து விடுதலையாகி வந்தவுடனே கிருஷ்ணருக்கு உபநயனம் பண்ணியிருக்கிறார் பண்ணினார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அப்புறம் கிருஷ்ணர் சாதாரண பசங்களைப் போலவே சாந்தீபினி என்ற பிராமணரிடத்தில் குருவாசம் பண்ணி குருகுல வாசம் பண்ணி வேதத்தை அத்தியனம் பண்ணியதாக இருக்கிறது. அவதார புருஷர்களுக்கு இதெல்லாம் மட்டும் என்னத்துக்கு? நினைத்த மாத்திரத்தில் அவர்களே சகல வேத சாஸ்திரங்களையும் தெரிந்து கொள்ள முடியாதா என்ன? ராமர் விஸ்வாமித்திரரிடமிருந்து எதற்காக அஸ்திர சஸ்திர அபியாசம், பலை அதிபலை என்ற மந்திரங்கள் முதலானதுகளை கற்றுக்கொள்ள வேண்டும்? ஆகையால் மனுஷர்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருப்பதற்கு வழிகாட்டியாகத்தான் அவர்கள் உபநயனம் செய்து கொண்டு அத்தியனம் பண்ணினார்கள் என்று அர்த்தமாகிறது. அவர்கள் பண்ணினதே நமக்கு போதும். வேதத்திலும் அதை அனுசரித்து மகர்ஷிகள் செய்த ஸ்மிருதிகளிலும் இருப்பதற்கு அதிகமாக நமக்கு எதுவும் வேண்டியதில்லை என்று ஸ்ரீ பகவத் பாதாள் வைத்து விட்டார். மற்ற சம்பிரதாய ஆச்சாரியர்கள் வேத சாஸ்திரங்களை ஒப்புக்கொண்டே அதிகப்படி சம்ஸ்காரங்களை வைத்தாலும் அவர்கள் கொள்கை காரணமாக சிவவிஷ்ணு பேதமின்றி வேத சாஸ்திரங்கள் விதித்திருக்கிற அநேக விஷயங்களை அவர்களுடைய சம்பிரதாயக்காரர்கள் விடும்படி இருக்கிறது. ஆகவே புதிதாக சிலது சேர்ந்தாலும் பழசான சிலது விட்டு போகிறது.
நமக்கு இரண்டும் இல்லை என்று திருப்தியாக இருக்கலாம். அனாதியான சாஸ்திரத்துக்கு அதிகமாக எதுவும் சேர்க்காதே, அதில் இருப்பதை ஒன்றை கூட விட்டும் விட்டும் விடாதே என்று நம் ஆச்சாரியால் வைத்து விட்டார். இருந்ததையேதான் நடு புதிதாக நடுவில் வந்த தோஷங்களை அகற்றிவிட்டு பழைய மூல ரூபப்படி சுத்தப்படுத்தி வைத்தார். புதிதாக ஒன்றை சொல்ல வரவில்லை, உள்ளதை சரிப்படுத்தி தரத்தான் அவர் வந்தார் என்பது ஒரு புராண வாக்கிலிருந்தும் தெரிகிறது. ஆச்சாரியாளை பரமேஸ்வர அவதாரமாகச் சொல்கிற புராணங்கள் இதிகாசங்கள் பல இருக்கின்றன. அவற்றில் கூர்ம புராணத்தில் கலியின் கோலாகலம் முற்றிய சமயத்தில் ஈஸ்வரன் தானே அவதாரம் பண்ணி அதர்ம பிரவாகத்தை அடக்கப் போகிறான் என்று சொல்கிற இடத்தில் கரிஷ்யதி அவதாரம் ஸ்வம் சங்கரோ நீலலோகிதக ஸ்ரௌதஸ்மார்த்த பிரதிஷ்டார்த்தம் பக்தானாம் ஹிதகாம்யயா என்று ஸ்லோகம் வருகிறது. ஸ்ரௌத என்றால் ஸ்ருதி என்னும் வேதத்தை அனுசரித்தது என்று அர்த்தம். ஸ்மார்த்த என்றால் அந்த வேதத்தையே ஸ்மரித்து நினைவு குறிப்பாக கொண்டு ரிஷிகள் செய்த தர்மசாஸ்திரம். இந்த வேத தர்ம சாஸ்திரத்தை பிரதிஷ்டை செய்வதற்காக செய்வதற்காகவே பக்தர்களுக்கு நல்லது செய்கிற ஆசையினால் நீலகண்டனான சங்கரன் தானே அவதரிக்கிறான் என்று கூர்ம புராண வாக்கு இருக்கிறது. அத்வைதத்தை பிரதிஷ்டை பண்ணினார், ஷண்மத பிரதிஷ்டை பண்ணினார் என்றெல்லாம் முக் எவற்றை முக்கியமாக நினைக்கிறோமோ அந்த இரண்டையும் சொல்லாமல் ஸ்ரௌத ஸ்மார்த்த பிரதிஷ்டையையே இங்கே சொல்லியிருப்பது விசேஷமானது. இப்படியேதான் ஆச்சாரிய வந்தனமாக இருக்கப்பட்ட ஸ்லோகத்திலும் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம் என்றுதான் வருகிறது. இங்கேயும் அத்வைதம் ஷண்மதம் இவத்தை பற்றி சொல்லவில்லை. ஆனால் ஆச்சாரியால் வேதத்துக்கு தர்ம சாஸ்திரத்துக்கும் புராணங்களுக்கும் உறைவிடமானவர் என்று சொல்லி இருக்கிறது. வேதத்தில் சொன்னதை விதிகளாக சட்டம் மாதிரி போட்டுக் கொடுப்பது ஸ்மிருதி என்றால் இவற்றை இவற்றையே கதைகளாக மனசில் ஏற்றுவதுதான் புராணங்களின் லட்சியம். அப்படிப்பட்ட வேதம் ஸ்மிருதி புராணம் மூன்றுக்கும் ஆலயமாக இருப்பவர் ஆச்சாரியாள் என்று சொல்லியிருக்கிறது. வேதமதம் ஸ்மார்த்த சம்பிரதாயம் என்று சொல்லிவிட்டாலே போதும், அதுதான் ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் அத்வைதம். இந்த அத்வைதத்திலேயே ஒரு அங்கமாக வருவதுதான் சகல தேவதைகளுக்கிடையும் அபேதத்தை சொல்லும் ஷண்மத கருத்து என்பதால்தான் இந்த ஸ்லோகத்திலும் கூர்ம புராணத்திலும் தனியாக அத்வைதம் பற்றியும் ஷண்மதம் பற்றியும் சொல்லவில்லை என்று தோன்றுகிறது. அத்வைதத்தில் ஷண்மதம் அங்கம்தான். அத்வைதத்தை சொன்னால் ஷண்மதத்தை தனியாக சொல்லக்கூட வேண்டாம். ஏனென்றால் ஜீவனும் பிரம்மமும் ஒன்று என்று ஆகிற போது ஷண்மத ஏற்பாட்டின் தாத்பரியமான சகல தெய்வங்களும் ஒன்றுதான் என்பதும் அதிலேயே இம்ப்ளைடு தானே.
ஷண்மதம் எப்படி அத்வைதத்தில் அங்கமோ அப்படியே அத்வைதம் ஸ்மார்த்தத்தில் வைதிகத்தில் அடக்கம்தான். வேதத்தில் சகல தத்துவங்களுக்கும் உச்சாணியில் அத்வைதத்தை தான் வைத்திருக்கிறது. சகல தெய்வங்களையும் ஒரே பரமாத்மாவாக ஆராதிப்பதுதான் வேதத்தில் நாம் பார்ப்பது. ஆகவேதான் ஷண்மதம் அத்வைதம் எல்லாமே வைதிகத்தை ஸ்மார்த்த சம்பிரதாயத்தை பூர்ணமாக அனுசரிப்பதன்றி வேறில்லை. அனுசரிப்பதென்ன, அதுவேதான் இது. வைதிக மதம் என்றாலே அத்வைதிகளின் சம்பிரதாயம்தான். அத்வைதம்தான் என்றாலே வைதிகம்தான். ஸ்ரீஹர்ஷன் இப்படித்தானே நைஷதத்தில் வேதம் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் அத்வைதம் என்று சொல்லியிருக்கிறான். ஆகையால் துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம், சைவ சித்தாந்தம் முதலிய சம்பிரதாயங்களுக்கென்று தனியாக ஏற்பட்ட சம்ஸ்காரத்தை செய்து கொள்ளாத எல்லோரும் ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்களை சேர்ந்தவர்கள்தான். வேறு சம்பிரதாயத்துக்கு போய்விட்டாலும் கூட அவர்கள் ஆச்சாரியாளை விட்டுவிட்டாலும் ஆச்சாரியால் அவர்களை விட்டுவிட்டதாக ஆகாது. அந்த சித்தாந்தங்களையும் ஒவ்வொரு லெவலில் ஒப்புக்கொள்வதுதான் ஆச்சாரியாளின் சித்தாந்தம். ஆச்சாரியாளின் பரமகுருவான, அதாவது குருவுக்கு குருவான கௌடபாதர் மாண்டூக்கிய உபனிஷத் காரிகை என்று செய்திருக்கிறார். காரிகை என்றால் பாஷ்யத்தில் ஒரு வகை. தமிழில் கூட யாப்பருங்கலம் என்று ஒரு புஸ்தகம் உண்டு. அதற்கு விளக்கமாக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகத்திற்கு யாப்பருங்கலக்காரிகை என்று பெயர் வைத்திருக்க வைத்திருக்கிறது. மாண்டூக்கிய காரிகையில் ஒரு இடத்தில் கௌடபாதர் பல சித்தாந்தங்கள் ஒன்றுக்கொன்று வித்தியாசப்பட்டு பரஸ்பரம் விரோதித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நம்முடைய அத்வைதமானது அவற்றில் எதனிடமும் விரோத பாவம் பாராட்டவே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். பரஸ்பரம் விருத்தியந்தே தைரியம் ந விருத்தியதே. இந்த விரோதமில்லாத மனோபாவம், ஐக்கிய உணர்ச்சி, சமரசம்தான் நமக்கு ஆச்சாரியால் தந்திருக்கிற வழி. இதை நாம் எந்நாளும் பின்பற்றி வர வேண்டும். வேதமும் ஸ்மிருதிகளும் அப்புறம் ஆச்சாரியாலும் வகுத்து கொடுத்த மாதிரி காரியங்களிலும் அந்த காரியங்களுக்கு ஏற்ற ஆச்சாரங்களிலும் நாம் பிரிந்திருந்தாலும் மனசால் மட்டும் ஒருத்தருக்கொருத்தர் கொஞ்சம் கூட பிரிந்திராமல் எல்லாரும் ஆச்சாரியாளின் குழந்தைகளாகவே அன்போடு ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும். இந்த அனுகிரகத்தையும் பண்ணும்படி ஆச்சாரியாளையே பிரார்த்தனை பண்ணுவோம். இத்துடன் சங்கர சம்பிரதாயம் என்ற அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.